விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக அதிகாலை முதல் இடி மின்னலுடன் கூடிய இரண்டு மணி நேர கனமழை பெய்தது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை டவுன், சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், ரெட்டியார்பட்டி, வள்ளியூர் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. தொடர்ந்து வானம் மேகமூட்டத்துடன் உள்ளதால் மழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காய்ந்த பூமி குளிர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.